அமைப்புகள் வந்து தமிழ் தேசியத்தினுடைய முக்கிய எதிரி யார், பிரதான யாது எதிரி யாருன்னு தெரியாம பேசுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
தெரியலையே, தமிழ் தேசியத்தின் எதிரி யாரு? தெரியாம பேசுறோம்னா இவர் தான் எதிரின்னு சொல்லணும்ல.
குறிப்பிட்டு கலைஞரை தான் எதிர்த்து பேசுறாங்கன்னு சொன்னா சொல்றாங்க. கலைஞரையே குறிப்பிட்டு சொல்றாங்கன்னு சொல்றாங்க.
இது தமிழ்நாடு தானே, தமிழர்களால் வாக்கு செலுத்தி தேர்வு செய்யப்பட்ட அரசு தானே. திராவிட மாடல் எங்கிருந்து வருது? திராவிட மாடல் ஆட்சிங்கிறது எங்கிருந்து வருது? எங்கிருந்து வருதுன்னு சொல்லுங்க. அதானே இப்ப எதிரி. நீங்க தமிழரா திராவிடரா? சத்தமா சொல்லுங்க.
தமிழர்.
தமிழர். அப்ப உங்களை திராவிடர்னு சொன்னா எப்படி இருக்குது? நான் ஏன் திராவிடனா இருக்கணும்? உலங்கு எல்லாமே மொழி வழியே தேசிய இனங்கள் இருக்கும்போது நான் மட்டும் மரபு இனம்னா எப்படி? என்ன மரபு இதே சொல்றத பாருங்க. அது தமிழர் ஆட்சி, தமிழர் அறம் சார்ந்த ஆட்சி, தமிழ்நாட்டின் ஆட்சி, தமிழர்களின் ஆட்சி அப்படி சொல்ல முடியலையே உங்களால. திராவிடர் மாடல், திராவிட மாடல், திராவிட ஆட்சி விட கிடையாது.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
திராவிடம்ங்கிறது தமிழ் சொல்லே இல்லை, அது சமஸ்கிருதத்திலிருந்து எடுக்கப்பட்டது. மாடலுங்கிறது ஆங்கிலம். திராவிட மாடல் ஆட்சின்னா எப்படி? ஆனா தமிழ் வாழ்கன்னு முழக்கம் வச்சுக்கிற வேண்டியது. சரி, யார் தான் அப்ப தமிழ் தேசிய அரசியலின் எதிரி? யார் தான்? இந்தியன் திராவிட ரெண்டும் தானே தமிழ் தமிழருக்கு தமிழ் தேசியத்துக்கு எதிராக இருக்குது. தமிழ் தேசியம்னு நாங்க பேசும்போது கடுமையை எதிர்க்கிறது யாரு? எதிர்க்கிறவர் யாரோ அவர் தானே எதிரி. இப்ப நான் பேசுறத ரெண்டாயிரத்தி ஆறுக்கு முன்னாடி பேசுறது ஆள் யாரு? எங்க அண்ணன் தான். அப்ப இப்ப கையெட்டி நிக்கிறேன்ல, இதே மாதிரி முன்னாடி கையெட்டி உட்கார்ந்துருந்தேன்.
ஒரு சார், ஒரு பார்ப்பனிய பெண்ணை வந்து திராவிட இயக்கத்தின் இயக்கத்தோட தலைவராக கொண்டு வந்தது எம்ஜிஆர் தான். எம்ஜிஆர் இல்லைன்னா எம்ஜிஆர் தான் பாஜக தமிழகத்துல கால் ஊன்றாம தடுத்தாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு திரும்ப.
பிராமண எதிர்ப்பை காட்டிய திராவிட இருப்பை கட்டியவர்கள் இவர்கள். இதே எங்க ஐயா வீரமணி போய் சமூக நீதி காத்த வீராங்கனைன்னு செங்கோல் கொடுத்து ஜெயலலிதா அம்மையார்ட்ட போய் கூட நின்னது இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா சொல்லுங்க? இருக்கா இல்லையா? நீங்க பெரியார் அண்ணா வழியில் வந்தவர்கள்னு பேசுற நீங்க செய்யாத அம்மையார் ஜெயலலிதா செஞ்சார்களா இல்லையா? பொது தொகுதியில ஒரு ஆதி தமிழ் மகனை நிறுத்த முடிஞ்சதா? எங்க அண்ணன் ஆ ராசா அவர்கள் பெரம்பலூர்ல நிக்கிறாரு.
அது பொது தொகுதியா மாறுது. மாறினாலும் வெறும் ஆதி தமிழ் குடிகள் பறையர் மட்டும் வாக்கு செலுத்தி தான் எங்க அண்ணன் வென்றாரா? இல்ல, அங்க எல்லாரும் போட்டிருப்பாங்கல்ல, உடையாரு, மூப்பனாரு, வன்னியரு எல்லாரும் போட்டு தானே, இஸ்லாமியர் எல்லாம் போட்டு தானே. இல்ல, நீ தமிழன் அங்கே நில்லு ஆராசான் ஏன் ஐயா கருணாநிதி அவர்கள் சொல்லாம நீலகிரிக்கு கூட்டிட்டு போனாரு? ஏன் கூட்டிட்டு போனாரு சொல்லுங்க? அதே பக்கத்துல இருக்க திருச்சியில தளி தெழில்மலைன்னு இருந்த எழில்மலை ஐயாவை கொண்டு போய் எம்ஐஆர் ஜெயலலிதா பொது தொகுதியில நிறுத்தி வெல்ல வைக்கலையா? வெல்ல வைக்கலையா சொல்லுங்க? ஒரு தாழ்த்தப்பட்ட மகனா இருக்கிற அருந்ததியர்ல இருந்த ஒரு தனபாலனை தூக்கி வந்து சபாநாயகர் ஆக்கலையா? உன்னை அவமதிக்கிறாங்களா? இரு, நான் உட்பட நீங்க நாங்க நீங்க வரும்போது எந்திரிக்கிற உயரத்துல உங்களை உட்கார வைக்கிறேன்னு உட்கார வைக்கலையா சொல்லுங்க? உன் வீட்டுல சாப்பிட மாட்டேன்ட்டாங்களா தனபாலு? உன்னை உணவுத்துறைக்கு அமைச்சரா போடுறேன்னு போடலையா? இதெல்லாம் தானே மாறுதல். அதை கூட நீங்க செய்யல. இந்த தேர்தலையாவது பொது தொகுதியில நிறுத்துவாங்களே? ஒரு தொகுதி எங்க அண்ணன் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துல பொது தொகுதி கேட்டு போறதுக்கு என்ன பாடுபடுறாரு? சிரிக்காதீங்க, என்ன பாடுபடுறாரு? பொது தொகுதிக்கு நீங்க எல்லாம் பொது குளத்துல குளிக்க கூடாது மாதிரி பொதுக்கு தொகுதிக்கு ஆசைப்படக்கூடாதுன்னு சொன்னாருன்னு பதிவு பண்ணியிருக்காங்கல்ல. ரெண்டு ஒண்ணுதான், ஆரியம் திராவிடம் ரெண்டு வெவ்வேறு இல்ல, ரெண்டு ஒண்ணுதான். ஒரு நாள் கட்டி பிடிச்சி கை குலுக்கி சங்கமிப்பார்கள் பார்த்துக்கிட்டே இருந்து எங்களுடைய தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர் எங்களுக்கு கற்பிச்சிருக்காரு. ரெண்டு பேரும் ஒண்ணுதான். தமிழ் தமிழர்னு பேசிட்டீங்கன்னா ஏத்துருவான். அதான் நடந்துகிட்டு இருக்கு. எங்களுக்கு எதிரி தெரியாமையா களத்துல சண்டை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இவ்வளவு காலமா உறுதியா நின்று சண்டை செய்யறது எதிரி யாருன்னு தெரியாமையா போடுறோம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.